இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் மீட்பராம் இயேசு கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு முடிவுற்று இருபத்தைந்து ஜூபிலி ஆண்டை கொண்டாட நாம் காத்து கொண்டு இருக்கக்கூடிய தருணத்திலே மீட்பின் செய்தியாக லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் இறை வார்த்தை எட்டிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, இடையர்களுக்கு வானதூதர் அறிவிக்கின்றார்கள். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களுக்கு சுற்றி ஒளிந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன் என்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்திருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முதல் நற்செய்தி இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. அன்றைய காலத்தில் எத்தனையோ பேர் வாழ்ந்த சூழ்நிலையில், ஆனால் இடையர்களுக்கு ஏன் அறிவிக்கப்பட்டது என்பதை நாம் சிந்திக்கலாம். இதிலே பார்க்கும் பொழுது இடையர்கள் முதலே வருகிறார்கள், அதனைத் தொடர்ந்து வானதூதர்கள். முதல் நற்செய்தி இவர்களுக்குத்தான் அறிவிக்கிறார்கள். மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார், அடையாளம் தீவன தொட்டியில் கிடத்திருப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். இடையர்களும் மகிழ்ச்சியாக இந்த செய்தியை திருக்குடும்பத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். ஏன் இடையர்களுக்கு முதலாக அறிவிக்கப்படும் என்றால், தந்தையாம் கடவுள் ஏழை எளிய மக்கள் மீது அன்பு கூர்ந்து தன் மகனை ஒரு மீட்பராக, ஒரு இடையனாக இந்த பூமிக்கு அனுப்புகிறார். இயேசு சொன்னார் அல்லவா, யோவான் நற்செய்தி பத்தாவது அதிகாரம் பத்தாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம், பத்தாவது வசனத்திலே, நானே நல்லாயன், நல்லாயன் என்று சொன்ன இயேசு இந்த இடையர்களுக்கு முதல் நற்செய்தியை கொடுக்கின்றார். இந்த செய்தியை இடையர்கள் திருக்குடும்பத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறார்கள். இதையெல்லாம் தொடர்ந்து நாம் அந்த நற்செய்தியை பார்க்கும் பொழுது, வானதூதர் அவர்களை விட்டு விண்ணகம் சென்ற பின்பு இடையர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வாருங்கள், நாம் பெத்லகேமுக்கு போய் ஆண்டவர் நமக்கு அறிவித்திருக்கிற இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்திருந்த குழந்தையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். அப்போ இடையர்கள் முதல் நற்செய்தியை கொண்டுட்டு போய் யார்கிட்ட சொல்கிறாங்க? திருக்குடும்பத்திட்ட போய் அறிவிக்கிறார்கள்.
இதில் நம்ம பார்க்குறோம், கடவுள் எப்படிப்பட்டவர் என்றால் எல்லை கடந்தவர், எல்லையற்றவர். எல்லையற்ற கடவுள் வரையறுக்கு உட்பட்டவராக மாறுகிறார். அழியாதவர் மரணத்துக்கு உட்படுகிறார். படைத்தவர் படைக்கப்பட்டவராக மாற்றப்படுகிறார். இதே போல சர்வ வல்லமை உள்ள தெய்வம் ஒரு பெண்ணின் வயிற்றிலே வந்தடைகிறார். தெய்வம் கந்தல் துணியை அணிந்து நம்மை அனைவருக்கும் நல்வாழ்வை அளிக்கின்றார். இவ்வுலகை படைத்த அரசர் தொழுவத்தில் பிறக்கிறார். ஏன் என்று பார்க்கும் பொழுது இயேசுவின் பெயருக்கு மீட்பர் என்று சொல்லப்படுது. மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம். இயேசுவின் பெயர் மீட்பர் என்று சொல்லப்படுகிறது. ஏன் தந்தையாம் கடவுள் இவ்வாறு அனுப்பினார் என்றால், தன் மகனை இந்த உலகத்தை அன்பு கூறுவதற்காக தன் மகனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். யோவான் நற்செய்தி மூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் பார்க்கிறோம். தந்தையினுடைய திருவுளம், தந்தையினுடைய அன்பு தம் ஒரே பேரான மகனை இந்த உலகம் வாழும் பொருட்டு இந்த பூமிக்கு அனுப்புகிறார். அனைத்து மக்களும் மீட்பு அடைய வேண்டும். இதுதான் தந்தையினுடைய திட்டம். தீத்து ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் பார்க்கிறோம். மனிதர் அனைவருக்கும் மீட்பராம் கடவுளின் கடவுளின் அருள் வெளிப்படுத்தப்பட்டது. நமக்கு எல்லாமே கடவுளுடைய அருள் வெளிப்படுத்தப்பட்டது. இதுதான் சின்னப்பர் சொல்வார், பாவம் பெருகிய இடத்தில் அருள் பொங்கி வழிந்தது. பாவம் எந்த இடத்துல அதிகமாக இருக்கோ கடவுளுடைய அருளும் இரக்கமும் அதிகமாக கிடைத்தது என்று பார்க்கிறோம். இதுதான் முதல் முறையாக சின்னப்பர் ஒரு பரிசேயராக இருக்கக்கூடியவர் யூத யூத மக்களுக்காக எல்லா இடத்துலையும் போய் பார்த்திங்கன்னா நற்செய்தி அறிவித்திருப்பார் புறவினத்து மக்களுக்கு. அப்படிப்பட்ட சின்னப்பர் ஒரே ஒரு இடத்துல தான் பெண்ணிடம் பிறந்தவராக கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் பார்க்கிறோம். கடவுள் எப்படி அனுப்புகிறாராம், திருச்சட்டத்துக்கு உட்பட்டவர்களை மீட்டுக் கொள்வதற்காக கடவுள் தன் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார் என்று முதல் முறையாக சின்னப்பர் இந்த இடத்துல தான் குறிப்பிடுகிறார். வேறு எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னாக்கா மாதாவை பற்றி அதிகமாக அவர் சொல்ல மாட்டார். இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்கிறார், காலம் நிறைவேற்ற போது கடவுள் தன் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக நம்மை மீட்டுக் கொள்வதற்காக அனுப்பினார் என்று பார்க்கிறோம். கடவுளின் நிலை என்ன? அதே சின்னப்பர் சொல்கிறாரு, பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் ரெண்டாவது அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனத்தில் பார்க்கிறோம். கடவுள் வந்து கடவுளுக்கு இணையாக இருந்தவர். தந்தை மகன் தூயாவி மூவரும் ஒரே கடவுளாக இருக்கிறார். ஆனால் வார்த்தையாக இருந்த கடவுள் தன் மகனை மனுரூபமாக்கி ஒரு பெண்ணிடம் அனுப்புகிறார். அதனால தான் சொல்கிறார், தம்மையே வெறுமையாக்கி, அதுவும் சாவி ஏற்கும் அளவுக்கு, சிலுவை சாவியை ஏற்கும் அளவுக்கு கடவுள் இந்த உலகத்திற்கு வந்தார், கீழ்ப்படிந்தார் என்று பார்க்கிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா யோவான் நற்செய்தி ஒன்று பதினாலு, வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார். இந்த வாக்கு தாங்க பழைய ஏற்பாட்டில் வாக்காக இருந்தார். இந்த வாக்கு தான் புதிய ஏற்பாட்டில் மனிதனாக வருவதையே நாம் கிறிஸ்மஸாக கொண்டாடுகிறோம். அப்போ கிறிஸ்மஸ் என்பது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வெளி அலங்காரத்தில் பார்க்குறோம், நம்ம நல்ல ட்ரெஸ் எடுக்கிறோம், வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறோம், சீரியல் செட்டு போடுறோம், எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா குடில் அமைக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. ஆனால் அதை விட முக்கியமான ஒன்று என்ன தெரியுங்களா? இந்த மீட்பதற்கு எதுக்காக வந்தார்? நம் பாவங்களிலிருந்து மீட்பதற்காக வந்தார். அப்போ பாவத்தோடு கிறிஸ்மஸை நம்ம கொண்டாடினோம் என்றால் நம்ம வெளி உலகத்தில் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் உள்ளத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆத்மாவில் ஒரு சந்தோஷம் இருக்காது. அதனால தான் நம் பாவத்தை அறிக்கை செய்து இந்த கிறிஸ்துமஸை நாம் கொண்டாடும் பொழுது கண்டிப்பாக உள்ளேயும் வெளியும் மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். இடையர்களை பார்த்தீங்கன்னா அவங்க ஏன் இடையர்களுக்கு முதல்ல இந்த நற்செய்தி அறிவிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒருவேளை நம்ம அந்த பெத்தலேமில் இருந்திருந்தோம்னா நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமா? ஏன்னா ஏரோதுக்கு கிடைக்கல, அன்னைக்கு வாழ்ந்த தலைமை குருக்கு கிடைக்கல, பரிசேயர்களுக்கு கிடைக்கல, சதுசேயருக்கு கிடைக்கல, அதே போல் சட்ட வல்லுநர்களுக்கெல்லாம் கிடைக்கல. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தெரியும், பழைய ஏற்பாட்டை அவங்க நுணுக்கமாக அறிந்தவங்க. பழைய ஏற்பாட்டில் இயேசு எப்படிலாம் இருப்பார், ஒரு கன்னியிடம் பிறப்பார், அதில் பெத்தலேமில் பிறப்பார், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். எல்லாம் தெரிந்திருந்தும் அவங்களுக்கு இந்த நற்செய்தி அறிவிக்கப்படலை. ஆனால் ஒன்றுமே தெரியாதவர்கள், சட்ட நூல் என்றால் என்னான்னு தெரியாது, திருவிவிலியம்னா என்னான்னு தெரியாது, பழைய ஏற்பாடுனா என்னான்னு தெரியாது. ஓரம் கட்டப்பட்ட மக்கள் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பிழைப்புக்காக பனியிலையும் காற்றுலேயும் அந்த வெட்ட வெளியில் அந்த கிடைகளை காத்து கொண்டிருந்தாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா முதல் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. அதனால தான் நம்ம பார்க்குறோம், ஏரோது அரசனுடைய காலத்தில் தான் இயேசு பிறந்தார்னு ஞானிகளுடைய வசனத்தில் நம்ம பார்க்குறோம். மத்தேயு நற்செய்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு நம்ம பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஞானிகள் வராங்க. யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே, அவருடைய விண்மீனை நாங்கள் கண்டோம், அவரை பார்க்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு குழந்தை பிறந்தால் மகிழ்ச்சி கிடைக்கும் இல்லையா? ஆனால் ஏரோதும் அங்கே உள்ள மக்களும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பயப்படுறாங்க. ஏரோது பார்த்தீங்கன்னா கலங்குறான். ஏன்னா நானே ஒரு பெரிய அரசன், என்னை விட பெரிய அரசனா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வாழ்ந்த சட்ட வல்லுநர்களையும் மறை வல்லுநர்களையும் எல்லாரும் கூப்பிட்டு இவர் எங்கே பிறப்பாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. யூத நாட்டு பெத்தலகமே எப்ராயத்தா எனப்படும் பெத்தலகத்தில் அவர் பிறப்பார் அப்படின்னு சொல்லி மீகா ஐந்து ரெண்டை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இதுதாங்க ரொம்ப மிகப்பெரிய ஒரு அற்புதம். இயேசு பிறந்தார்னா சாதாரண மாட்டுத் தொழுவத்தில் பிறக்கிறார். இந்த மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த இயேசு பெத்லகேம் எருசலேம் இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளோன்னா நம்ம பார்க்குறோம் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த ஆறு ஏழு கிலோமீட்டரை நம்ம பயணமாக நடந்து போனோம்னா ஒரு அஞ்சு மணி நேரத்துக்குள்ளார எப்படியாவது நம்ம என்ன செஞ்சிடலாம், அந்த பயணத்தை போய் நம்ம அடைஞ்சிடலாம். ஆனால் ஞானிகளுக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்பு ஏரோதுக்கு கிடைக்கல, அதே போல் சட்ட வல்லுநர்கள் கிடைக்கல, மறை வல்லுநர்கள் கிடைக்கல, பரிசேயர்களுக்கு சதுசேயர்கள் கிடைக்கல. ஆனால் சாதாரண இடையராக இருக்கக்கூடிய அந்த ஆடு மாடுகளை மேய்ச்சிருக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பை கடவுள் கொடுத்தார். அப்போ ஆண்டவரை தேடுவதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். இது யார் அறிவிக்கிறா? வானதூதர் அறிவிக்கிறாங்க.
நாலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆயர் சொல்கிறாரு, செயின்ட் ஹில்லரி கூறுகிறார், வெறுமையாக தோன்றும் அனைத்து அனைத்தும் கடவுளின் தூதர்களால் நிறைந்துள்ளன. நம்ம வெறுமையான இடம்னு நினைக்கிறோம், அந்த இடத்துல கடவுளுடைய தூதுவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஒன்று சொல்லணுன்னாக்கா எலிசாவுடைய சாட்சியை சொல்லலாம். ரெண்டு அரசராகமும் ஆறாவது அதிகாரம் எட்டுலேருந்து பதினெட்டு. இதை சிம்பிளாக சொல்கிறேன். இந்த சிறிய மன்னன் என்ன பண்ணுறான், இந்த இந்த இஸ்ராயல் மக்கள் மீது போர் தொடுக்க வரான். அப்போது இந்த இஸ்ராயல் மக்கள்கிட்ட போர் தொடுக்க வரும் பொழுது அங்கே என்ன நடக்குதுனாக்கா, அந்த சிறிய மன்னன் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் ஆண்டவர் என்ன பண்ணுறாருனாக்கா வெளிப்படுத்திடுறார். அப்போ தான் சொல்கிறாரு, சிறிய மன்னன் சொல்கிறாரு, யார் இந்த ஆள், என்ன யாருன்னு தெரியலையே, இந்த யாரோ ஒருத்தர் நம்ம கூடாரத்தில் இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் போய் சொல்லிடுறானே, அது யாராக இருக்கும் அப்படின்னு சொன்னதான் அங்கே உள்ள ஒருத்தர் சொல்வார், ஐயா ஒரு இறைவாக்கினர் எலிசான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, நீங்கள் பள்ளி அறையில் பேசிகிட்டு இருக்கிறது கூட அவங்க வெளியில் வந்து சொல்லிடுவார் அப்படின்னு சொன்னோன்னே அவன் கோபம் கொண்டு என்ன பண்ணுவான், அவரை பிடிக்கிறதுக்காக, இறைவாக்கினை பிடிக்கிறதுக்காக வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எலிசாவுடைய அந்த அசிஸ்டண்ட் இருக்கார் பார்த்தீங்களா, துணையாளர் இருக்கார் பார்த்தீங்களா, சீடன். அப்போ அவர் பார்ப்பார், ஐயோ குருவே இங்கே பாருங்கள், சுற்றிலும் தேர்ப்படைகளும் குதிரைப்படைகளும் அதிகமாக இருக்கிறதே பார்த்தீங்களா அப்படின்னு அவர் வந்து கலங்குவார். அந்த நேரத்தில் எலிசா ஆண்டவர்கிட்ட கேட்பார், ஆண்டவரே என்னுடைய அடியானாகிய இந்த சிஷ்யனுடைய கண்களை திறந்து விடுங்க அப்படின்னு ஆண்டவர் கேட்பார். உடனே ஆண்டவர் என்ன பண்ணுவாருனாக்கா அந்த சிஷ்யன் பார்க்கும்படி அவனுடைய கண்ணை திறந்து விடுவார். சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா தேர் படைகளும் குதிரை படைகளும் எக்கச்சக்கமாக இருக்கும். அப்போ தான் எலிசா சொல்லுவார், அவர்கள்ட்ட இருப்பதை விட நம்மில் இருப்பவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா வான தூதுவர்களாக இருக்கிறாங்க. இதை தான் எலிசா வந்து சொல்லுவார், பார்த்தியா இவ்வளோ பெரிய அரசராக நான் எவனாக இருந்தாலும் சரி ஆண்டவருடைய பார்வையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுவாருனாக்கா அந்த எலிசா தன்னுடைய சீசன்ட்ட சொல்லுவார், இவ்வளோ பேர் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க, பயப்படக்கூடாது அப்படிதான். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தூதுவர்களை பற்றி ஒரு சில வார்த்தையை நம்ம தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா கொண்டு வந்த செய்தி என்ன தெரியுங்களா? மங்கள வார்த்தை செய்தி பிதாவிடமிருந்து வந்த செய்தி. கொண்டு வந்தவர் ஆண்டவருடைய தூதுவர். ஆண்டவர் தூதுவர் யார்? கடவுளுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய கபிரியேல் தூதர் வந்து சொல்கிறார். மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டோடைய தூதர் வருவாங்க. ஆனால் இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டவருடைய தூதர் கபிரியேல் என்று தன்னையே அவர் வெளிப்படுத்துகிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்குறோம், கடவுளை எப்பொழுதும் புகழக்கூடியவர்கள் தான் இந்த வான தூதர்கள். லூக்கா நற்செய்தி பதிமூணு பதினாலில் பார்க்குறோம், அந்த எல்லா தூதர்களும் ஒன்று சேர்ந்து உன்னதத்திலே கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகிலே அவருக்கு தயவுள்ளவருக்கு அமைதி உண்டாகுக அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, பாடுறாங்க, புகழ்கிறாங்க. ஆண்டவரை புகழக்கூடியவர்கள் தான் இந்த வானதூதர்கள். அதே தான் பார்த்தீங்க அப்படின்னம்னாக்கா திருவழிப்பாடு ஐந்தாவது அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டில் பார்க்குறோம். கோடிக்கணக்கான வானதூதரின் குரலை கேட்டேன், கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி வல்லமையும் செல்வமும் ஞானமும் ஆற்றலும் மாண்பும் பெருமையும் புகழ்ச்சியும் பெற தகுதி பெற்றதே அப்படின்னு ஆண்டவரை என்னாலும் புகழக்கூடியவர்கள் தான் கோடான கோடி வானதூதர்கள். அப்போ பார்த்தீங்களா, ஆண்டவரால் படைக்கப்பட்டவர்கள், உண்டாக்கப்பட்டவர்கள் இந்த வானதூதர்கள். இந்த வானதூதர்கள் பார்த்தீங்கன்னா கோடான கோடி மக்களுக்கு புண்ணியம் செய்வதற்காகவும் அவர்கள் சேவை செய்வதற்காகவும் ஆண்டவரால் அனுப்பப்பட்டவர்கள். கடவுளின் செய்தியை கொண்டு வருபவர்கள். கடவுளுடைய செய்தி என்னென்னா, என்ன இந்த உலகத்துக்கு அவர் செய்ய விரும்புகிறாரோ அதை தன்னுடைய வானதூதர் வழியாக அனுப்புவார். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கும் பொழுது புதிய ஏற்பாட்டில் சக்கரியாஸ் சொல்லலாம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னிமரியாலை சொல்லலாம். மூணாவது சூசையப்பர். இவங்க புதிய ஏற்பாட்டில் ஆண்டவருடைய பிறப்பு நிகழ்ச்சியில் பார்க்கும் பொழுது சக்கரியாஸ் தான் முன்னாடி வரார். சக்கரியாஸ் ஒரு குருவானவர். மாலை நேரத்தில் அவர் ஆண்டவருக்கு பணி செய்யும் பொழுது தான் கபிரியேல் தூதர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த வயதான காலத்துலேயும் உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அந்த மகனுக்கு யோவான்னு பெயரிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சக்கரியாஸ் என்ன பண்ணலை, எப்படி இது என்னால் முடியும், நானும் வயதாயிருச்சு, என் மனைவிக்கு வயதாயிருச்சே அப்படின்னு சொன்னே தான் அவர் சின்ன ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த குழந்தை பிறந்து பெயரிடுற வரைக்கும் உனக்கு வாய் பேச முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பிறந்து பேரிட்டோன்னே தான் யோவான் பேர் எழுதுனே தான் சக்கரியாஸுடைய பேச்சே வரும்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் அதே கபிரியேல் மரியாள்கிட்ட அனுப்புகிறாங்க, அன்னை மரியாள்கிட்ட அனுப்புகிறாங்க. அன்னை மரியாள் கேட்குறாங்க, இது எங்கனமாகும், நான் கணவனை அறியேனே. இவங்களும் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு கொடுக்கல. காரணம் என்னன்னாக்கா இவங்க ஆண்டவருடைய தாய், ஆண்டவரை பெற்றெடுக்கக்கூடிய கன்னி மரியாள். அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, கடவுளால் ஆகாதது எதுவுமே இல்லை. உங்கள் உறவுக்கார பெண்ணாகிய எலிசபெத்தும் முதிர் வயதில் குழந்தை பெற போகிறாங்க, அவங்களுக்கு இது ஆறாம் மாதம்னு சொன்னோன்னே அன்னை மரியாள் ஒரே வார்த்தை சொல்கிறாங்க, நான் எது ஆண்டவருடைய அடிமை, நான் ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும். அந்த இடத்துல ஆண்டவருடைய அடிமைன்னு தன்னையே தாழ்த்துறாங்க. இதே தாங்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்களில் வானதூதர் வராங்க. அதில் ஒன்று ரெண்டு மட்டும்தான் இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். அது பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சோதோம் நகருக்கு வந்தவங்க. தொடக்க நூல் பத்தொம்போது ஒன்றுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நீங்கள் பாருங்கள். அங்கே ஆபிரகாம்கிட்ட வருவாங்க. ஆபிரகாம் அவங்கள வழிபட்டு, என் அடியவர்களே என்னட்ட இருந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லி அவர் என்ன அப்பமும் இறைச்சியும் கொடுத்து அனுப்புவாங்க. அதே போல் தொடக்க நூல் பத்தொம்போது பதினொன்றில் பார்த்தீங்கன்னாக்கா லோத்து அந்த இடத்துல வந்து என்ன செய்யப்படுவாருனாக்கா காப்பாற்றப்படுவார். தீய மனிதர்களின் கண்களை குருடாக்கினார். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரினை சேர்க்கை இருந்தது. அப்போ லோத்து சொல்வார், என் வீட்டுக்கு வந்தவங்கள விட்டுருங்க, எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க கணவனை அறியாதவங்க இருக்கிறாங்க, அவங்கள வேணால் பயன்படுத்திக்கங்கன்னு வெளியில் அனுப்பிவிடுவார். அவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை உன் வீட்டில் யார் இருக்காங்களோ அந்த வெளிநாட்டுக்காரங்களை வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்லி கதவை உடைச்சிட்டு உள்ளே வருவாங்க. அந்த நேரத்தில் வானதூதர்கள் அவருடைய கண்களை குருடாக்குவார்.
ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த எலிசாவுடைய சிசியனுடைய கண்களை திறந்து விட்ட அதே வானதூதுவர் இந்த லோத்துடைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த குமார் சோதோம் கொமோரால பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தீய எண்ணத்திற்காகவும் தீய செயலுக்காகவும் அவருடைய கண்களை குருடாக்கினார் அப்படின்னு பார்க்குறோம். இதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தொடக்க நூல் பதினாறு ஏழுலேருந்து பதினாலு பார்த்தோம்னா ஆகாரோடு பேசின அந்த வானதூதர்கள். காரணம், ஆகாருடைய பிள்ளைக்கு அந்த தண்ணியில் அந்த துறவை காட்டுவதற்காக என்ன பண்ணுறாங்க, கல்லெறியும் தூரத்தில் இதோ உனக்கு தண்ணி தொட்டியை காமிச்ச அதே வானதூதர்கள். இதெல்லாம் ஆண்டோருடைய சேவையை செய்யக்கூடியவர்கள். இந்த சேவையை தான் அன்னை மரியாளுக்கும் செய்வதற்காக வானதூதரை கடவுள் அனுப்பினார். அதே போல் நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். தொடக்க நூல் இருபத்தி ரெண்டு பதினொன்றுலேருந்து பதினெட்டு ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட்ட நேரத்தில் உன் பிள்ளை மேலே கை வைக்காதன்னு அதை தடுத்து நிறுத்துனவங்க. விடுதலை பயணம் மூணு ரெண்டுலேருந்து நான்கு வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னோம்னாக்கா எரியும் முட்செடியில் மோயிசனுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். அது ஒரு பெரிய மிராக்கல் தான் இது. செடி எரியுது, ஆனால் அது கருகலை, சாம்பல் ஆகலை. எப்பயுமே ஒரு நெருப்புடைய தன்மை என்ன, எரியும் பொழுது எல்லாத்தையும் பஸ்பமாக்கிரும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொழுந்தூட்டு எரியுது. மொய்சன் போகிறார், கிட்டக்க போகிறாரு. இந்த இடத்துல உன்னுடைய பாத சூடுகள் எல்லாத்தையும் உன்னுடைய செருப்பெல்லாம் என்ன பண்ணிடு, வெளியில் கழட்டி போட்டுட்டு வெறுமையாக வா, நீ நிற்கக்கூடிய பூமி புனிதமானதுன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்கிறாரு. அப்போ அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இவ்வளோ பெரிய நெருப்பு எரியுது, கொழுந்தூட்டி எரியுது, ஆனால் அது கருகிலேயே தீயிலேயே. இதோடைய தன்மையை நீங்கள் அன்னை மரியாளோடு ஒப்பிட்டு பார்க்கணும். ஒரே நேரத்தில் கடவுள் மரியா அன்னை மரியாளை கன்னியாகவும் குழந்தை பேறு பெற்ற தாயாகவும் மாற்றுகிறார். இது கடவுளுடைய செயல். எப்படி நெருப்பு எரிஞ்சு சாம்பலாக சாம்பலாகாமல் இருந்துச்சோ அதே போல் அன்னை மரியாளை ஒரே நேரத்தில் கடவுள் என்ன பண்ணுறாரு, கன்னியாகவும் வச்சிருக்கிறாரு, தாய்மை பெற்ற தாயாகவும் வைத்திருக்கிறார். இது கடவுளுடைய செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போல் நிறைய இடங்களில் நம்மளால் பார்க்க முடியும். இந்த வான தூதுவர்கள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த வான தூதுவர்கள் எதற்காக அனுப்பப்படுறாங்க? நமக்கு உதவி செய்வதற்காக, கடவுளுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வதற்காக அனுப்புகிறாங்க. இதனால தான் சின்ன பெரு சொன்ன வார்த்தையை நம்ம நினைவு கூறுவோம். காலம் நிறைவுற்ற போது கடவுள் தன் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார். திருச்சட்டத்திற்கு உட்பட்டவர்களை மீட்டுக்கொள்வதற்காக இங்கனம் செய்தார்னு பார்க்குறோம். அப்போது மீட்டுக்கொள்வதற்காக கடவுள் தன் மகனை இந்த பூமிக்கு அனுப்பினார். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இயேசு தன்னை தந்தையால் அனுப்பப்பட்டேன் என்றார். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நற்செய்தி யோவான் நற்செய்தியில் நாற்பது முறை அனுப்பினார், அனுப்பப்பட்டேன் என்று இயேசுவே சொல்வார். நான் யாரால் நானாக இங்கே வரல இந்த பூமிக்கு, என் தந்தை என்னை அனுப்பினார். இந்த கிறிஸ்மஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தந்தை வந்து ஒரு பெண்ணை எதிர்பார்க்கிறார் தன் மகனை அனுப்புவதற்கு இந்த பூமிக்கு.
தந்தையால் தகுதிப்படுத்தப்பட்ட, அருள் நிறைப்படுத்தப்பட்ட, அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தந்தை கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு பெண் தான் கன்னிமரியாள்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னாக்கா, இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு வேலை நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கா அத்தனை வகையான எலிஜிபிள் இருக்கான்னு பார்க்குறோம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் பணியாக இருந்தாலும் சரி, அதே போல் போலீஸ் பணியாக இருந்தாலும் சரி, அதே போல் அரசு வேலைக்கு போகிறதாக இருந்தாலும் சரி, எந்த பணிக்கு போகிறதாக இருந்தாலும் சரி, ட்ரைனிங் எடுப்பாங்க. அதே போல் அவங்கள தகுதி இருப்பான்னு பார்ப்பாங்க. அந்த தகுதியை பார்த்து தான் என்ன பண்ணுவாங்க, அந்த வேலையை அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் மீட்பராக இயேசு கிறிஸ்து தூயவராக கடவுள் தன் ஒரே மகனை இந்த பூமிக்கு அனுப்பணுன்னா ஒரு தகுதியுள்ள ஒரு பாத்திரம் வேணும். அந்த பாத்திரத்தை யாராக தேர்ந்தெடுக்கிறாரு? கன்னி மரியாளை தேர்ந்தெடுக்கிறார். அது நாசரத்தில் இருக்கக்கூடிய குக்கிராமத்தில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து நீதாமா என்னுடைய மகனை பெற்றெடுக்க வேண்டும் என்று அனுப்புகிறார். அப்போ அந்த பாத்திரம் எவ்வளோ பரிசுத்தமாக இருக்குன்னு நம்ம நினச்சி பார்க்கணும். சாதாரண நம்ம நம்மளே பார்த்தீங்கன்னா தூய ஆவியல் பெற்ற நம்மளே பாவம் செய்வதற்கு பயப்படுறோம். பாவம் செஞ்சிச்சுன்னா நம்ம உள்மனம் காயப்படுது, நம்ம ஆத்மா பாவக்காரைக்கு வருது. ஆனால் அந்த பதினஞ்சு வயசு பதினாறு வயசு நிரம்பிய ஒரு கன்னிகிட்ட தூதுவரை அனுப்பி உன் உங்கள்கிட்ட தான் என்னுடைய மகனை அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, முதல்ல தயங்குனாலும் ஆனால் தூய ஆவி உன் மீது நிழலிடும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே தன்னுடைய அந்த வார்த்தைக்கு இணங்கி நான் ஆண்டவருடைய அடிமை அப்படின்னு சொன்னோன்னே தந்தையாம் கடவுள் தன் மகனை அவர்கிட்ட அனுப்புகிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா இயேசு சொல்லுவார், யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் பார்க்குறோம், வாழும் தந்தை என்னை அனுப்பினார். நல்லா புரிஞ்சுக்கங்க, நான் யாரால் அனுப்பப்பட்டேன்? வாழக்கூடிய தந்தையால் இந்த உலகத்திற்கு நான் அனுப்பப்பட்டேன். ஆறு முப்பத்தி எட்டு, யோவான் ஆறு முப்பத்தி எட்டில் பார்க்குறாரு, என் என்னை அனுப்பினவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணிலிருந்து இறங்கி வந்தேன். அப்போ கடவுள் எங்கேருந்து வராரு? விண்ணிலிருந்து இறங்கி வருகிறார். மிக அற்புதமான ஒரு செயல்தான் இந்த கிறிஸ்மஸ். இயேசு கிறிஸ்துவனுடைய மீட்பு செயலை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். கிறிஸ்மஸ் அப்படின்னோடனே குடில், கிறிஸ்மஸ் உடனே வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஸ்டார், கிறிஸ்மஸ் உடனே புதிய ட்ரெஸ்ஸு, கிறிஸ்மஸ் உடனே வீடெல்லாம் அலங்காரம். கிறிஸ்மஸ் என்று சொன்னோடனே பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே காண முடியாத ஒரு சந்தோஷம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பனிக்காலம், நமக்கு ரொம்ப இதமான காலம், ரொம்ப சந்தோஷமான காலம். நம்ம இருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசம்பர் ஜனவரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா பனி பெய்யக்கூடிய காலத்தில் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதன் மத்தியில் இந்த கிறிஸ்மஸ் விழா கொண்டாடுறப்போ, புதிய ஆடை போடுறப்போ நமக்கு இன்னும் அதிகமான சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். எல்லாற்றுக்கும் மேலாக ஒன்றே ஒன்று என்ன தெரியுங்களா? நமக்கு புதிய ட்ரெஸ் இருக்குதோ இல்லையோ, அதே போல் நமக்கு சாப்பாடு இருக்குதோ இல்லையோ, நல்ல பலகாரங்கள் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நம்மக்கிட்ட இருக்கணும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும். யாரை போல்? இந்த இடையர்களைப் போல் மகிழ்ச்சி கிடைக்கணும். காரணம் என்னன்னாக்கா இடையர்களுக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் அவங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த மகிழ்ச்சி மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதே போல் அந்த மகிழ்ச்சி நம்ம பெரு கிடைக்கணும்னா ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம செய்யணுங்க, நம்ம உள்ளத்தில் பாவம் இருக்கக்கூடாது.
பாவத்தோடு இயேசுவை நாம் பார்க்க முடியாது. ஏனென்றால் பிறந்திருக்கக்கூடிய குழந்தை தூயதுன்னு கபிரியேல் தூதர் சொல்லுவார். இந்த குழந்தை தூயது, கடவுளால் அனுப்பப்பட்ட கடவுளுடைய மகன், கடவுளுக்கு இணையாக இருக்கக்கூடியவர், கடவுளாக இருக்கக்கூடியவர், வார்த்தை தான் மனு உருவாய் இருக்கிறார். இந்த கடவுளை நாம் பெற வேண்டுமென்றால் அவதை போல நம்ம உள்ளத்தில் என்ன இருக்கணும்? பாவக்கரை இருக்கக்கூடாது. பாவத்தோடு இந்த கிறிஸ்துமஸ் நம்மளால் கொண்டாடவே முடியாது. தன்னிலே பாவம் இல்லை என்று சொல்பவன் பொய்யன்னு சிலவர் சொல்வார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யோவான் நற்செய்தி பதினேழு பதினெட்டு, நீர் என்னை உலகிற்கு அனுப்பியது போல நானும் இவர்களை உலகிற்கு அனுப்புகிறேன். பார்த்தீங்களா? யோவான் நற்செய்தி இருபது இருபத்தொன்று, தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். இதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது முறை யோவான் மட்டும் என்ன பண்ணியிருப்பாருனாக்கா இயேசு கிறிஸ்துவை இவ்வாறு சொல்லியிருப்பார், அனுப்பப்பட்டவர், தந்தையால் அனுப்பப்பட்டவர். அனுப்பப்பட்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? பரிசுத்தராக இருக்கிறார். அவருடைய பணியை செய்வதற்கு இந்த பூமி தேவை. இந்த பூமியில் அவரை கொண்டுட்டு வருவதற்கு ஒரு குடும்பம் தேவை. அந்த குடும்பம் தான் திருக்குடும்பம்னு சொல்கிறோம். அதே போல தான் யோசேப்புக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கனவுல எச்சரிக்கப்படுறார். அன்னை மரியாளுக்கு நேரடியாக தூதுவனை அனுப்புகிறார். ஆனால் சூசைப்பருக்கு கனவுல எச்சரிக்கப்படுகிறார். பணிகள் வேறு வேறு. அன்னை மரியாளுடைய பணி மிக உன்னதமான பணி. ஆகட்டும், அந்த ஆகட்டும் என்ற வார்த்தைக்காக விண்ணுலகமே காத்திருந்ததாக சொல்கிறாங்க. அந்த ஆகட்டும் சொன்ன உடனேவே விண்ணகமும் மண்ணகமும் மகிழ்ச்சியால் நிறைவு பெற்றது. அதனால தான் மார்க் நற்செய்தியாளர் சொல்கிறாரு பத்தாவது அதிகாரம் நாற்பத்தைந்தாவது வசனத்தில், மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுக்கவும் வந்தார். பலருடைய மீட்புக்கு அவர் என்ன பண்ணணும்? தன் உயிரை கொடுக்க வேண்டும். மீட்பு என்றால் அவ்வளவு ஈஸியானது அல்ல. நாம் மீட்பு பெற வேண்டுமென்றால் கடவுளோடு இணைந்து நாம் வாழ வேண்டும். யோவான் பதினாறு இருபத்தி எட்டு, என் தந்தையிடமிருந்து புறப்பட்டு உலகிற்கு வந்தேன். அவர் ஒரே வார்த்தை சொல்றாரு, நான் எங்கேருந்து வந்தேன்? என் தந்தைகிட்ட இருந்தேன். என் தந்தையிடமிருந்து எங்கே வந்திருக்கிறேன்? இந்த உலகத்திற்கு நான் வந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதனால தான் இந்த கிறிஸ்மஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அர்த்தமுள்ள கிறிஸ்மஸாக நாம் கொண்டாடுவதற்கு கடவுள் நம்மை அழைக்கின்றார். அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இஸ்ராயல் மக்கள் இந்த மீட்பு செயலை பாஸ்கா விழாவாக கொண்டாடினாங்க. அந்த பாஸ்கா விழாவாக கொண்டு வருவதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்கா, மனிதனாக இருந்தாலும் சரி, கால்நடையாக இருந்தாலும் சரி, தலைப்பேற்று அனைத்தும் ஆண்டவருக்கு சொந்தம், யாவே ஆண்டவருக்கு சொந்தம், அதை மீட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் விடுதலை பயணம் பதிமூணு பன்னிரெண்டு பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் படித்து பாருங்கள். அதே போல் விடுதலை பயணம் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒம்போதுல முப்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த முப்பத்தி ரெண்டில் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிமையை நாம் மீட்கணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமா? முப்பது வெள்ளி காசு கொடுக்க வேண்டும்.
அதே போல் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட விலையும் முப்பது வெள்ளிக்காசு. காசு கொடுக்கறதுக்கு அவரை காட்டி கொடுக்கணும்னா முப்பது வெள்ளிக்காசு. ஏன் முப்பது வெள்ளிக்காசு ஆண்டவர் நிர்ணயிச்சார்? ஒரு அடிமையை போல இந்த உலகத்துக்கு இயேசுவை அனுப்பினார். எந்த ஒரு ஆடம்பரமும் கிடையாது. பிறக்கிறப்பையும் அவருக்கு ஆடம்பரம் கிடையாது, வாழும் பொழுதும் ஆடம்பரம் கிடையாது, பணி வாழ்விலையும் ஆடம்பரம் கிடையாது, இறக்கும் பொழுது அவருக்குன்னு ஒரு சொந்தமான கல்லறையும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அவரை ஒரு அடிமையாக மாற்றினார் தந்தையாம் கடவுள். இதில் வந்து நம்ம சொன்னால் மீட்பு பணம் கொடுக்கணும். ஒரு ஆளை வந்து மீட்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு என்ன செய்யணும்? மீட்பு பணம் கொடுக்க வேண்டும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்குறோம், எண்ணாகமம் பதினெட்டு பதினஞ்சு பதினாறில் பார்க்குறோம். யாராவது ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி விலங்காக இருந்தாலும் சரி தலையீற்று மீட்கப்பட வேண்டும். அந்த மீட்கப்படுவதற்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா காசு கொடுக்கணும். அதே விடுதலை பயணம் இருபத்தொன்று இருபத்தி ஒம்பது முப்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஆ மாடு வளர்க்குறாங்க. மாடு வளர்க்கும் பொழுது அது குத்தக்கூடிய பழக்கம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை அடக்கி வச்சிருக்கணும் அந்த வளர்க்கக்கூடிய ஆள். ஒரு வேளை யாரையாவது ஒருத்தரை வந்து குத்திருச்சு அப்படின்னம்னாக்கா அந்த வளர்த்த ஆள் என்ன செய்யணும்? அந்த இறந்தவங்களுக்கு என்ன செய்யணும்னாக்கா பணம் கொடுக்க வேண்டும். அதை வந்து என்னன்னாக்கா மீட்பு பணமாக மாற்றப்படும். இதே தான் பார்த்தீங்கன்னாக்கா இறைவன் இஸ்ராயல் மக்களை எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டார்னு பார்க்குறோம். பழைய ஏற்பாட்டில் ஏன் இந்த மீட்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறோம்னா ஒரு தொடர்பு நமக்கு உண்டு. பழைய ஏற்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இஸ்ராயல் மக்கள் நானூறு ஆண்டுகள் அடிமையாக இருந்தாங்க பார்வோன் மன்னன்ட்ட. அப்போ பார்வோன் மன்னன் கொடுத்த வேலை என்னென்னா ரெண்டே ரெண்டு வேலை தான். ஒன்று செங்கல் சுடணும், இன்னொன்று மூட்டை தூக்கணும். செங்கலை என்ன பண்ணணும்? அறுக்கணும், இன்னொன்று மூட்டை தூக்கணும். மற்ற எந்த வேலையுமே இவங்களுக்கு கொடுக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இவங்களுடைய கண்ணீரை கடவுள் கண்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இதாக என்ன பண்ணுறாங்கனாக்கா இவங்களை வெளியில் கொண்டுட்டு வர்றதுக்கு மோயிசனை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். மோயிசனை தேர்ந்தெடுத்து என்ன பண்ணுறாரு? அவங்கள வந்து வெளியில் கொண்டு வந்தாருன்னு நம்ம பார்க்குறோம். அதில் பத்தாவது வாதை தான் தலைச்சன் பிள்ளைகள் அனைத்துமே இறந்து போகுது. தலைச்சன் பிள்ளைகள் இறந்தோடனேவே அப்போ பார்வோன் என்ன பண்ணிடுறான்? எல்லாரையும் விரட்டி விட்டுறான். நீங்கள் போங்க, உங்கள் கடவுளை வழிபடுங்கன்னு அனுப்பிடுறாங்க. அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அந்த இரவோடு இரவாக வெளியில் வராங்க. பாஸ்கா விழா கொண்டாடிட்டு வராங்க. இந்த பாஸ்கா என்பது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடத்தல் என்று பொருள். இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னாக்கா விடுதலை பயணம் இருபத்தி நாலு மூணுலேருந்து எட்டு பார்த்தீங்கன்னா உடன்படிக்கையின் ரத்தம் என்கிறார் மோயிசன். உடன்படிக்கை ஆண்டவர் செய்கிறாரு. இது வந்து உடன்படிக்கையின் ரத்தமாக உங்களுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், அந்த நேரத்தில் இரவோடு இரவாக ஒரு ஆடு அடித்து எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து வேக வேகமாக சாப்பிட்டுட்டு அந்த இரவோடு இரவாக என்ன பண்ணணும்? வெளியில் வரணும். நிலையில் வந்து என்ன பண்ணணும்? ரத்தம் பூசப்பட வேண்டும். அப்படி பூசப்படக்கூடிய இடத்துல தலைச்சன் பிள்ளைகள் இறக்க மாட்டாங்க. எந்த இடத்துல வந்து ரத்தம் இல்லையோ அந்த இடத்துல ஆண் குழந்தைகள் இறந்தாங்கன்னு பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்குறோம். பிற்காலத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த மீட்பு செயலியே பாஸ்கா விழாவாக கொண்டாடினாங்க. வருஷம் வருஷம் இதை நீங்கள் கடைபிடிக்கணும்னு ஆண்டவர் என்ன பண்ணார், கட்டாயப்படுத்தி இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் விடுதலை விடுதலை இருந்து ஆன்மீக விடுதலைக்கு மாறுறாங்க. பாஸ்கா விழா வந்து ஆன்மீக விடுதலைக்கு மாறுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா மன்னிப்பு பெற பாவ பரிகார பலியை நிறைவேற்றினார்கள். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம மன்னிப்பு பெறணுன்னாக்கா பாவ பரிகார பலியை செய்ய வேண்டும். அதுக்கு தெளிவான வசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேவியராகமம் நாலாவது அதிகாரம் இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி ஒம்போதும், லேவியராகமம் பதினாறாவது அதிகாரம் ஐந்துலேருந்து பத்து வசனமும் பார்க்குறோம். இந்த லேவியர் பதினாறு ஐந்துலேருந்து பத்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வெள்ளாட்டு கடாய்களை அவங்க ஆண்டவருக்கு முன்னாடி கொண்டுட்டு வரணும். அந்த ரெண்டு வெள்ளாட்டு கடாய் மேலே சீட்டு போடணும். அப்படி சீட்டு போடும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றை வந்து ஆண்டவருக்கென்றும் தனியாக எடுத்து வைக்கணும், இன்னொன்று போக்கு ஆடாக அனுமதிக்கப்படும். அப்போது ஒன்றை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆண்டவருக்கு முன்னாடி பலி செலுத்துவதற்காக அதை என்ன பண்ணுவாங்கனாக்கா அடிப்பாங்க. இன்னொன்று என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா போக்காட்டின் மேலே இஸ்ராயேல் மக்களுடைய பாவங்களையும் ஆரோனுடைய பிள்ளைகளுடைய ஆரோனுடைய பாவங்களை அனைத்தையும் அந்த போக்கு ஆட்டின் மேலே வைப்பாங்க. ஆடு பாவம் செய்யவில்லை, புரிஞ்சுக்கங்க. பாவம் செய்தது மனிதன், ஆனால் சுமந்தது அந்த போக்கு ஆடாக இருந்துச்சு. அதை வந்து நம்ம தெளிவாக எழுதியிருப்பாங்க லேவியர் ஆகமத்தில் நம்ம பார்க்க முடியும்.